Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
செருப்புகளை காண்பித்தும் கொலை மிரட்டல் முத்துரமேச நாடாருக்கு இந்த கொடுஞ்செயலை செய்த எர்ணாவூர் நாராயணன் அண்ணாச்சி அவர்களை டாக்டர் கிருஷ்ணசாமி மற்றும் தொல் திருமாவளவன் அவர்களோட வீட்டுக்கு இதே மாதிரி நீங்க செருப்புகளோட அடியாட்களை நீங்க அனுப்பியிருந்தீங்கன்னா கொலை மிரட்டல் விடுத்திருக்கக்கூடிய அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் ஒருவேளை இதை தாங்கள் தொடரும் பட்சத்தில் ஹரி நாடார் தலைவர், சத்திரிய சான்றோர் படை, தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் முத்து ரமேஷ் நாடார் அவர்களின் வீட்டிற்கு இன்று கூலிப்படைகளையும் பல தெருப்பொறுக்கிகளையும் அனுப்பி செருப்புகளை காண்பித்தும் கொலை மிரட்டல் முத்துரமேச நாடாருக்கு விடுப்பது போன்றும் ஒரு கொடூர செயலை பனைவாரிய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் இன்று அரங்கேற்றியிருக்கிறார்கள். சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் இந்த கொடுஞ்செயலை செய்த எர்ணாவூர் நாராயணன் அண்ணாச்சி அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். முத்துரமேசன் என்ன பண்ணிட்டாரு? கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பனை மரத்துல ஏறி கல்லை அவரே இறக்கி ஒரு அரசுக்கு ஒரு போராட்டம் மூலமா பொதுமக்களுக்கும் அரசின் கவனத்திற்கும் அவரே கல்லை இறக்கி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாரு. அந்த போராட்ட களத்துல பனை சார்ந்த பல பனையேறிகள், நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க, பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவங்க அதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் முத்துரமேசன் அண்ணனும் அந்த மேடைகள்லையும் சரி, அண்ணன் மரமேறுவதற்கு போன நேரங்கள்லையும் சரி உடன் இருந்தார். இதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு அரசியல் பிழைப்புக்காக, சுய அரசியல் லாபத்திற்காக அண்ணன் முத்துரமேச நாடார் அவரோட வீட்டுக்கு அடியாட்களை அனுப்பி, அதுவும் பெண்களை அவரோட வீட்டுக்கே அனுப்பி கேவலமா பேசி கொலை மிரட்டல் விடுத்திருக்கக்கூடிய அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் பனை வாரிய தலைவரா நீங்க இருக்கிறீங்க. அப்ப பனை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த கல்லை குறித்து அவதூறா செய்தி பரப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி மற்றும் மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களோட வீட்டுக்கு இதே மாதிரி நீங்க செருப்புகளோட அடியாட்களை நீங்க அனுப்பியிருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பா கூட அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயணன் உங்களுக்கு ராயல் சல்யூட் பண்ணியிருப்போம். அப்ப அரசியல் லாபத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய தாந்தோணித்தனத்தை தயவு செய்து அண்ணாச்சி நிறுத்திக்கிடணும். முத்து ரமேஷ் நாடார் அவர் சார்ந்த அமைப்பு சார்ந்து பல போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறார். உங்களுக்கு முத்து ரமேஷ் நாடார் மீது அவர் செய்யக்கூடிய காரியங்கள் பிடிக்கல அப்படின்னா சட்ட ரீதியா சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க. சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளதை விட்டுப்புட்டு ஒரு 10-50 பேருங்களை ஆளுங்களை இறக்கி விட்டு அடியாட்களை அனுப்பி விடுறதோ, வீட்டுக்கு ஆள் அனுப்பி மிரட்டுறதோ, செருப்பை தூக்கி காண்பிக்கிறதோ, கொலை மிரட்டல் விடுக்கிறதையோ தயவு செய்து எர்ணாவூர் நாராயணன் அண்ணாச்சி அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை இதை தாங்கள் தொடரும் பட்சத்தில் தமிழக அரசிற்கும் சரி, இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் எந்த கட்சியில் போட்டியிட்டாலும் உங்களுக்கு பனை சார்ந்து இருக்கக்கூடிய, பனையை நம்பி பிழைக்கக்கூடிய நாடார் சமூகத்தினர் உங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழக காவல்துறையினர் உடனடியாக பனை வாரிய தலைவராக இருக்கக்கூடிய எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் மீதும் முத்து ரமேஷ் நாடார் அவர்களின் வீட்டிற்கு அடியாட்களாக இருந்து கூலிக்கு ஏவப்பட்ட அந்த கொலைகார கும்பல்கள் அனைவர் மீதும் உரிய நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்கறதுக்கு கூடாத தகாத ஆபாச வார்த்தைகளில் பேசி திட்டி இந்த மாதிரி அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இன்னைக்கு நேத்து இல்லை, நீண்ட காலமா இவங்க ஆட்சியில் நடக்குது.
இன்னைக்கு தம்பி முத்து ரமேஷ் வீட்டில் நடந்தது, அன்னைக்கு தம்பி சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்தது. என் வீட்டுக்கு முற்றுகை வந்தாங்க. ஐயா சண்முக ஐயாட்ட அவங்க கட்சி ஆளுதுல அருகில கம்யூனிஸ்ட் கட்சி, அங்க போய் ஐயா பினராயி விஜயன் சொல்லிட்டு வர சொல்லுங்க. பனை சாதி மரம், இப்ப தென்னை கவுண்டர் மரமா? இல்ல கேரளால தென்னை இருக்குது, அது என்ன மரம்? நாயர் மரமா இல்ல நம்பூதிரி மரமா? ஜல்லிக்கட்டுக்கு போறாங்க, அது ஒரு சாதி விளையாட்டு. எதை தாண்டா, ஆனா சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் பேசிட்டுப்பான். கீழடி தமிழரின் தாய்மடி இப்பதான் தெரியுது, போட்ட போட அப்படி. இது திராவிட நாகரிகம்னா இந்திய நாகரிகம்னா இப்ப கீழடி தமிழரின் தாய்மடிய திருச்செந்தூர்ல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் வேலோட. அப்ப இடையில தமிழரின் தாய்மடின்னு போட வேண்டியது இருக்கு. தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சை போடுறீங்களா உங்களுக்கு? பிச்சை. கோபுர உச்சியில் இருக்க கலசத்துல என் தாய்மொழி ஒழிக்குமா ஒழிக்காத? இதுதான் பேச்சு. இப்ப
ஏணிப்படி வச்சு ஏறிட்டீங்களா? அது ஒரு குறையா சொல்றாங்க.
ஏன் இப்படி அவன் விசை எந்திரம் வச்சு ஏறிக்கிட்டு இருக்கேன்? ஏன் இப்படி நான் ஏறலங்க, ஒரு புறம் அப்படித்தான், ஒரு புறம் அப்படித்தான் கட்டியாடுறான்.
கொளத்தூர்ல ஸ்டாலின் எதிர்த்து போட்டி போடுவீங்களா?
அவ்வளவு கேவலமா தெரியுதானே பார்த்தா. நேர்ல வர்றது என்ன, தம்பி வீட்டுக்கு அண்ணன் வந்திருக்கேன், அது ஒண்ணும் இல்லை. இல்ல பொதுவா வந்து ஒரு ஒரு கருத்தை எடுத்து வச்சா அதுக்கு மாற்று கருத்து இருந்தா அந்த கருத்தை நாங்க எப்படி தெரிவிச்சோமோ அது மாதிரி நீங்க தெரிவிக்கணும். அதுதான் கண்ணியமிக்க அரசியல், அதுதான் ஜனநாயகம். அதை விட்டுட்டு வீடுகளுக்கு ஆளுகளை அனுப்பி அநாகரிகமா பேசுவது, திட்டுவது, அவரும் இல்லை உங்க வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல இவ்வளவு குடியிருப்புகள், இவ்வளவு மக்கள் அடர்ந்து வாழ்கிற ஒரு குடியிருப்பு பகுதியில பல பெண்களை அனுப்பி ஆட்களை அனுப்பி கேட்கக்கூடாத தகாத ஆபாச வார்த்தைகளில் பேசி திட்டி இந்த மாதிரி அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இன்னைக்கு நேத்து இல்லை, நீண்ட காலமா இவங்க ஆட்சியில நடக்குது. இன்னைக்கு தம்பி முத்து ரமேஷ் வீட்டில் நடந்தது, அன்னைக்கு தம்பி சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்தது. என் வீட்டுக்கு முற்றுகை வந்தாங்க. இதுல என்னன்னா, இது காவல்துறைக்கு தெரியுமா தெரியாத? தெரியும். இவ்வளவு பேர் வரும்போது, இவ்வளவு தூரம் கடந்து பயணிச்சு வரும்போது ஒரு அறியப்பட்ட ஒரு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு இளம் தலைவர் அவர் வீட்டில் வந்து இப்படி பெண்கள் நின்று அந்த பார்த்தா ரொம்ப அநாகரிகமா இருக்கு. அவங்க பேசுறத நம்ம யாருக்கும் போட்டும் காட்ட முடியாது, இப்படி பேசுறாங்கன்னு. அந்த மாதிரியான அணுகுமுறை நல்லா இல்லை. ஒரு அரசு இதை எப்படி அனுமதிக்குது? அவங்களுக்கு தெரியாம நடக்குதா? அங்கேயே தடுத்து இந்த மாதிரி இல்லை நீங்க போங்கன்னு சொல்லியிருக்கணும். அந்த செயலை செய்யறதுக்கு ஒரு தலைவர் ஊக்கப்படுத்துவது, அவர் வகிக்கிற பொறுப்புக்கு அது அழகா? நீங்க அதிகாரத்தில் இருக்கிற கட்சிகளோட தயவுல இருக்கிறீங்க, அவங்களோட கூட்டணியில் இருக்கிறீங்க. நீங்க செய்யற இந்த செயலை அந்த ஆட்சி ரசிக்குதா? அப்படி இப்ப நான் வர்றேன்னு யாருக்கும் சொல்லவில்லை. இவ்வளவு காவலர்கள் நிக்கிறாங்க. அப்ப அந்த அவ்வளவு பேர் கூட்டம் வந்து பேசும்போது சரி வந்தாலும் உடனே நீங்க அப்புறப்படுத்தி இருக்கணும்ல. அவர் வீட்டுல மட்டும் திட்டல, மொத்த பேர் இவ்வளவு பேர்லாம் என்ன நினைப்பாங்க?
அரசியல் ரீதியாக இது போன்ற கருத்துக்களை முன்வைக்கும் போது தனியாக வசிக்கக்கூடிய வீடுகளுக்கு வந்து இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடுறது வந்து ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தாதாம்.
எப்பவுமே இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இப்படிதான். அதுதான் குண்டாஸ் ரூலுங்கிறாங்க, ரவுடிகளின் ராஜ்யம். தெலுங்கு படங்கள்ல காட்டுறது போலதான் இவங்க ஆட்சி இருக்கும். உங்களுக்கு கண்ணியம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன் வச்ச முழக்கம்பாங்க. இது மூணுக்கும் தான் அந்த கட்சிகள்ல தட்டுப்பாடு இருக்கும். எது ஒன்றையும் அவங்க முறையா செஞ்சிருக்காங்க சொல்லுங்க. இப்ப என் வீடை எடுத்துக்கிறீங்க, வீட்டுல ஆள் இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி வந்து மனு கொடுக்குறீங்க, எனக்கு அழைப்பானே கொடுக்குறீங்க. வெளியூர் போறேன், போயிட்டு வந்து காவல் நிலையத்துக்கு வர்றேன்னு சொல்றேன். நான் ஓசூர்ல இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அங்கேயும் காலையில பத்திரிகையாளரை உங்களை போன்ற ஊடகத்தை சந்திக்கிறேன், அதுவும் காவல்துறைக்கு தெரியும். அப்புறம் என் வீட்டுல என் மனைவி எல்லாரும் இருக்கிறாங்க. அப்புறம் அது கதவுல போய் நீ அழைப்பானை ஓட்டுன, எவ்வளவு கண்ணியமற்ற என்னை அவமதிச்சிடணும். சரி, நீ ஒட்ட வர்றது எப்படி ஊடகத்துக்கு தெரியும்? அவ சொல்லி கூட்டிட்டு வந்து சேரும். அப்ப அழைப்பானை எனக்கா என் வீட்டு கதவுக்கா? அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னா மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எரிச்சலாக்கி சமூகத்துல மதிப்பு மிக்க ஒருவரை வந்து அந்த சமூகத்தை எதிர்கொள்ள முடியாம அசிங்கப்படுத்துறது. இந்த அரசியலை தான் அவங்க செய்வாங்க. இது
சீமானோடு சென்றால் இந்த மாதிரி அச்சுறுத்தல் பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பிட்டு பண்றாங்க உங்களோட வந்ததுனால.
நான் உங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்குன்னா நீங்க எனக்கு அச்சுறுத்தலா இருக்கீங்களா சொல்லுங்க? உலகமே என்னைய பார்த்து பயந்துகிட்டு இருக்கு. உங்க கடவு சீட்டுலாம் முடக்கி வச்சிருக்கா. அமெரிக்கா கரோனாலாம் என்னை என் நாட்டுக்குள்ள வராதையும் உங்களை பார்த்து சொல்லியிருக்கா, என்னை பார்த்து சொல்லியிருக்கா? சொல்லுங்க பாப்போம். என்னை பார்த்தா எல்லாம் பயந்து நடுங்குறீங்க. நான் யாரை பார்த்தும் பயப்படுறது இல்லையே. நான் இசட்டு ஒய் பிரிவுலாம் வச்சுட்டு போறது, தனியா தான் வாகனத்துல போவேன். நாட்டுக்கே நான் தான் பாதுகாப்பு, எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன்.
இல்ல, உங்களுக்கு நீங்க பயப்பட மாட்டீங்க, உங்க கூட வரவங்களை இந்த மாதிரி அச்சுறுத்தினா இனிமே யாரும்.
என் கூட பயப்படுற வரவே மாட்டான்.